வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நிஷா. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கிற விஷயம் நண்டு கறி எப்படி வைக்கிறன்றதை பற்றி தான். இப்போ தான் முதல் முதல் நீங்கள் எந்த சேனலுக்கு வாரீங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க நண்டு கறி எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். இப்போ நான் வந்து இந்த சிவப்பு நண்டு தான் எடுத்திருக்கிறேன். இது வந்து நீலக்கால் நண்டு இல்லை, சிவப்பு நண்டு. இதை மற்றது இதில் வந்து நான் எடுத்திருக்கிறேன் ஒரு 10 பல் பூண்டு எடுத்திருக்கிறேன். அதை தோல் உரித்து போட்டு ஒரு சின்ன உலக்கையால் தட்டி எடுத்திருக்கிறேன். பேஸ்ட் ஆக்கையில் இப்படி தட்டி எடுத்திருக்கிறேன் பாருங்க, இப்படி தட்டி எடுத்திருக்கிறேன். வெட்டவுமில்ல தட்டி எடுத்திருக்கிறேன். மற்றது பல புளி கொஞ்சம் எடுத்திருக்கிறேன். ஒரு 20 வெங்காயத்தை உரித்து, சின்ன வெங்காயம் உரித்து அதை வெட்டி வச்சிருக்கேன். 2 பச்சை மிளகாய், பெரிய பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். மற்றது வந்து கருவேப்பமில்லை, மற்றது பெருஞ்சீரகம், மற்றது வெந்தயம். இவ்வளோ தான் எடுத்திருக்கிறேன் நண்டு கறிக்கு. இந்த வெந்தயம் சேர்க்கறதுக்கான காரணம் என்ன, நண்டு சூட்டை கிளப்பிடும், அதனால் வயிற்று வெளி வரும். அதை தவிர்க்கிறதுக்காகத்தான் நண்டுக்கு வந்து வெந்தயம் பாவிக்கிறது. நீங்களும் இந்த முறையிலேயே செய்து பாருங்கள். சட்டி சூடாயிட்டுது, எண்ணெய் விடுவோம். முதல் நாங்கள் இந்த எடுத்து வச்சிருந்த இந்த வெள்ளை பூண்டை போடுவோம்.
நான் ஒரு பொருளை சொல்ல மறந்துட்டேன். தேங்காய் பால் இந்த கறிக்கு முக்கியமான தேவை.
ஓரளவு பூண்டு வதங்கி கொண்டு வந்துட்டுது. இந்த பார்க்க தெரியுது, பூண்டு வதங்கி கொண்டு வந்துட்டுது. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நாங்கள் இப்போ வெங்காயத்தை போட போகிறோம். இப்போ பச்சை மிளகாயை போடுவோம். நாங்கள் கொஞ்சம் கருவேப்பிலையும் போடுவோம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி கொண்டு வந்துட்டு இது சரி. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வெந்தயத்தை போட போகிறோம். வெந்தயமும் சேர்ந்து அதோட வதங்கும். ரெண்டா அப்படியே போட்டு சேர்த்துக்கணும். இந்த நண்டு பிரட்டைக்கு நீங்கள் எடுத்து வச்சிருந்த பெருஞ்சீரகத்தையும் போடுங்க. அப்பதான் நல்ல வாசம் கொடுக்கும். இப்போ எல்லாத்தையும் பிரட்டி விடுவோம். நண்டு டக்குண்டு அவிஞ்சிரும். பிரட்டி விட்டுட்டு வடிவா எல்லாத்தையும் பிரட்டி விட்டு இப்போ மூடி விடுவோம். இப்போ நாங்கள் மூடி அவிய விட்ட நண்டு கறியை திறந்து பார்ப்போம் வாங்க. அவிஞ்சிருக்கு நண்டு. ஆஹா, எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா நண்டெல்லாம் அவிஞ்சு வந்திருக்கு. இங்கே இப்படிதான் வரணும். நல்ல வாசமாயும் இருக்கு. அடுப்பை குறைச்சி விடுங்க. மண் சட்டி டக்குன்னு ஹீட் ஆகி கறியெல்லாம் எரிஞ்சிடும்.
நேரம் அவிய விட தேவையில்லை, நண்டு டக்குன்னு அவிஞ்சிரும். இப்போ நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு தூளை போடுங்க. நாங்கள் நண்டு கறியண்டா கூட தூள் தான் பாவிக்கிறோம் நாங்கள். நீங்கள் உங்களுக்கு தேவையான தூளை போடுங்க. நான் 2 கரண்டி தூள் போடுறேன். நண்டு கறி என்றாலே உரைப்பாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ தூளை போட்டுட்டு பிரட்டி விடுறேன். என்ன செய்ய போறேன்டா, தேங்காய் பால் ரெண்டாம் பாலை கொஞ்சமாக விட போகிறேன். ரெண்டாம் பாலை விட்டு இப்போ பிரட்டி விட போகிறேன். ஒருக்கா மூடி விடுவோம். ஒரு 2 நிமிஷம் மூடி விடுவோம். மூடி வச்சு அந்த கறியை திறந்து பார்ப்போம். இங்கே பாருங்க, அடியால நல்லா தண்ணி இட்டு பிரண்டு கொண்டு வந்துட்டுது. இப்போ இந்த ஸ்டேஜில் பாருங்க எப்படி இருக்குன்னு. தூளுண்ட பச்சை வாசம் எல்லாம் போய் அந்த ரெண்டாம் பால் விட்டு தூளுண்ட பச்சை வாசம் எல்லாம் போயிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன செய்ய போறேன்னா புளி விட போறேன். புளி விட போறேன். புளி பார்த்து விடுங்க, கணக்க விடாதீங்க, கொஞ்சமா விடுங்க. புளியை விட்டுட்டு இப்போ எடுத்து வச்சிருந்த முதல் பால், தேங்காண்ட முதல் பாலை இப்போ இதில் விட போறேன். விட்டுட்டு என்ன செய்ய போறேன்னா உப்பு போட போறேன். நண்டுக்கு எப்பவுமே உப்பு கூட போடக்கூடாது, ஏன்னா நண்டு வந்து உப்பை கூட்டும். அதனால நண்டுக்கு உப்பு கூட போடக்கூடாது, கொஞ்சமா போடுங்க, குறைவா போடுங்க. நான் இந்த கறிக்கு ஏற்ற மாதிரி அளவா போட்டிருக்கேன், நீங்களும் பார்த்து போடுங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து பிரட்டி விட போறேன். இதுல இப்ப நீங்க வந்து இனி இது கொதிச்சு பிரண்டு வரணும். இல்லை நீங்க உங்களுக்கு கிரேவி கூட வேணுமெண்டா நீங்க கூட தேங்காய் பாலை சேர்க்கலாம். இல்லைன்னா இதுக்கு நீங்க தண்ணி கூட சேர்க்கலாம். தண்ணி கூட தேங்காய் பால் உடம்புக்கு வந்து கொழுப்பை கூட்டும் அப்படின்னு நீங்க நினைச்சா நீங்க தண்ணி கூட இதுக்கு சேர்க்கலாம். ஓரளவு பால், கொஞ்சம் பால் விட்டுட்டு அது இந்த குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்க கொஞ்சம் தண்ணியை விட்டு உங்களுக்கு ஏற்ற கிரேவியை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். சில அப்படி வேண்டாம் எனக்கு பிரட்டலாக தான் வேணுமெண்டா நீங்கள் இந்த பாலுண்ட குவான்டிட்டியை குறைச்சி நீங்கள் பிரட்டலாயும் எடுக்கலாம். ஸ்பெஷலாக இதில் ஒன்று ஆட் பண்ண போகிறேன், இந்த முருங்கங்கீரை. இது வந்து வெளிநாட்டில் உள்ளவைக்கு கிடைக்கிறது கஷ்டம்னு நினைக்கிறேன். எங்களோட ஊரில் உள்ளவைக்கு எடுக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விரும்பினா போடலாம், போடாமலும் விடலாம். நான் இப்போ எங்களோட ஊரில் இருக்கிறபடியே நான் போடுவேன். கறி கொதிச்சு கொண்டு வரைக்க ஒரு கொஞ்சமாக நான் போடுறேன். கறி இப்போ கொதிச்சு கொண்டு இருக்குது. கொதிச்சு முடிஞ்சு கறி ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தோடனே நான் உங்களுக்கு காட்டுறேன். சரி, இப்போ நண்டு கறி வந்து ரெடி ஆயிட்டுது. எண்ணெயெல்லாம் பறந்து நல்ல திக்கான கிரேவியாக வந்துட்டுது. இப்போ நண்டு கறி சமைச்சு எடுத்துக்கொண்டு வந்து ரக்கி வச்சாச்சு. இப்படி தான் நண்டு கறி வந்திருக்குது. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.